Vijay டிவியில் குக்கு வித் கோமாளி சீசன் 5 ஆரம்பிச்சிருச்சு. ஸோ venkatesh bhat இல்லாமல் அவருக்கு பதிலாக நடிகரும் சமையல் கலை நிபுணருமான Madhampatty Rangaraj one of the ஜட்ஜா உள்ள வந்திருக்காரு. அந்த பக்கம் chefdhamu அவர் அப்படியே தான் இருக்காரு. இது வரைக்கும் இந்த குக்கு வித் கோமாளி சீசன்களை பண்ணி கொடுத்துட்டு இருந்த விஜய் டிவி கூட நெருக்கமான தொடர்புல இருந்த மீடியா மேசன்ஸ்க்கும் விஜய் டிவிக்கும் இடையில ஒரு சின்ன பிரச்சனை ஏற்பட மீடியா மேசன்ஸ் விஜய் டிவிலேருந்து கம்ப்ளீட்டா விலகிட்டாங்க. இப்போ இந்த குக்கு வித் கோமாளியை கம்ப்ளீட்டா விஜய் டிவி அவங்களே தான் வந்து ப்ரொடக்ஷனா எடுத்து பண்ணியிருக்காங்க. அந்த பக்கம் மீடியா மேசன்ஸ் அப்படியே சன் டிவிக்கு போயிட்டு இதே குக்கு வித் கோமாளி ஐடியாவை வேற மாதிரி அங்க ஒர்க் அவுட் பண்ணி இங்க ஜட்ஜா இருந்த venkatesh bhat அவர் அங்க எடுத்துட்டு போயிட்டு அவர் அங்க மேஜரா வச்சு இதே கான்செப்ட்ல டாப் குக்கு டூப் குக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒரு ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. இங்க இருந்த ஜிபி முத்து, தீபாக்கா, மோனிஷா பிளஸி நிறைய பேர் வந்து மொத்தமா டீம் அங்க கூட்டு போயிருக்காங்க. பாக்குறதுக்கு கிட்டத்தட்ட அப்படியே குக் வித் கோமாளி கான்செப்ட்ல இருக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சி வந்து சீக்கிரமாவே ஒளிபரப்பாகும் சன் டிவில. இந்த குக் வித் கோமாளிக்கு ஒரு சரியான டஃப் காம்படிட்டரா அது இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த பக்கம் குக் வித் கோமாளி சீசன் 5 என்னதான் ஒளிபரப்பப்பட்டாலுமே கூட chefdhamu உள்ள இருந்தாலுமே கூட venkatesh bhat சாரை நாங்க பயங்கரமா மிஸ் பண்றோம்ட்டு நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் எல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. முக்கியமா ஏன் இந்த சீசன்ல ஒருத்தர் கூட அந்த venkatesh bhat சாரை மிஸ் பண்றதாவோ இல்ல அவரை பத்தியோ பேசக்கூட இல்லை அப்படின்றதான் நிறைய பேரோட வருத்தமா இருந்துச்சு. நிறைய பேர் கேட்கறதுனால அதுக்காகவே ஸ்பெஷலா venkatesh bhat அவர் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தாரு. நீங்க என்ன எவ்வளவு மிஸ் பண்றீங்கன்னு எனக்கு தெரியுது, சீக்கிரமாவே சன் டிவி வழியா வரேன் அப்படின்ற மாதிரி. அந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ல உங்களை பத்தி மிஸ் பண்றோம்னு ஒருத்தர் கூட நேற்று ஷோல பேசல, அப்படி என்ன சார் மனுஷங்க, ஆயிரம் கருத்து வேறுபாடு இருக்கலாம், ஆனா நீங்க பில்ட் பண்ண ஷோல உங்களை மிஸ் பண்றோம்னு ஒருத்தர் கூட பேசல, அதான் எனக்கு இதான் உலகமா அப்படின்ற மாதிரி தோணுது. மேபி உங்களை பத்தி பேசக்கூடாதுன்னு டிவி சேனல்ல சொல்லியிருக்கலாம், ஃபேன்ஸ் நாங்க தான் ரொம்ப ஃபீல் பண்றோம் அப்படின்ற மாதிரி ஒருத்தவங்க கமெண்ட் போட்டிருந்தாங்க. அந்த கமெண்ட்டுக்கு அவர் என்ன ரிப்ளை பண்ணிருக்காரு அப்படின்னா, உண்மை ஒரு நாள் வெல்லும் அப்படின்ற மாதிரி அந்த கமெண்ட்டுக்கு அவர் ரிப்ளை பண்ணிருக்காரு. இது மட்டும் இல்லாம இன்னொருத்தவங்க கமெண்ட்ல கண்டிப்பா நேத்து அவங்க உங்களை பத்தி ஒரு சில வார்த்தைகளாவது பேசுவாங்க அப்படின்னு நான் ரொம்பவே எதிர்பார்த்தேன், ஆனா ஜட்ஜஸ் கூட உங்களை பத்தி பேசல, எனக்கு ரொம்பவே டிசப்பாயிண்ட் ஆயிடுச்சு, அண்ட் உங்களை நான் பெருசா மிஸ் பண்ணேன் அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. அந்த கமெண்ட்டுக்கு அவர் வந்து it's okay, அவங்க வந்து பேச மறந்துட்டாங்க, இந்த உலகம் ஆனா மொத்தமா பேசிட்டு இருக்காங்க, அவங்க பேச மறந்ததை, எப்பவுமே அலைகள் ஓயிறது கிடையாது, அலைகள் அடிச்சுக்கிட்டே தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணிருக்காரு. அது மட்டும் இல்லாம அந்த வீடியோலையும் வந்து மிஸ் பண்றதனுடைய ஃபேன்ஸ்க்கு ஒரு சின்ன மெசேஜ் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி கமெண்ட்ஸ்க்கு ரிப்ளை பண்ணதுல இருந்து அவர் இப்படி ஒரு வீடியோ போட்டதுல இருந்து கண்டிப்பா விஜய் டிவியோட அந்த குக்கு வித் கோமாளி டீமுக்கும் இவருக்கும் இடையில ஏதோ ஒரு பெருசா ஒரு வார் மாதிரி ஒன்று போயிட்டு இருக்கு அப்படின்றது நல்லாவே தெரியுது. இங்கேருந்து அவர் ஏன் போனாரு அப்படின்றது தான் விஜய் டிவியோட மிகப்பெரிய வருத்தமா இருக்குமாமா. ஆரம்பத்துல chefdhamu அவரை சேர்த்தே தான் கூட்டு போற ஒரு பிளான்ல இருந்திருக்காங்க, அவரு வரேன்னு தான் சொல்லியிருக்காரு. லாஸ்ட் மினிட்ல தான் விஜய் டிவி அவரை பேசி கன்வின்ஸ் பண்ணி இங்க இருக்க வச்சிருக்காங்க. ஸோ இதனாலேயே venkatesh bhat அவர்களுக்கும் chefdhamu அவர்களுக்கும் இடையில ஒரு சின்ன மனஸ்தாபம் போயிட்டு இருக்காமா, ரெண்டு பேரும் பெருசா பேசிக்கிறது இல்லையாமா. கண்டிப்பா குக் வித் கோமாளிக்கு டஃப் காம்படிட்டரா அங்க டாப் குக்கு டூப் குக் அப்படின்னு ஒன்று இறக்குறாங்க இல்லையா, அதை ஹிட் கொடுத்தே ஆகணும் அப்படின்றதுல media masons venkatesh bhat sir எல்லாருமே பயங்கர கிளியரா இருக்காங்களா. அதை ரொம்ப பார்த்து பார்த்து செதுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இதையும் தாண்டி இந்த பக்கம் venkatesh bhat சாரை பத்தி ஏன் குக் வித் கோமாளியில ஒரு இடத்துல கூட ஒருத்தர் கூட பேசல, உண்மையாவே சேனல் தரப்புல இருந்து அவரை பத்தி ஒரு வார்த்தை கூட பேசாத அப்படின்னு ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பக்கம் பயங்கர கான்ட்ரவர்சியா போயிட்டு இருக்கு. அது சம்பந்தமான கமெண்ட்ஸ்க்கு venkatesh bhat அவரே வந்து உண்மை ஒரு நாள் வெல்லும் அப்படின்ற ரீதியிலலாம் வந்து ரிப்ளை பண்ண ஆரம்பிக்கும் தான் விஜய் டிவிக்கும் venkatesh bhat சாருக்கும் வந்து கண்டிப்பா ஒரு பிரச்சனை இருக்கிறது உண்மைதான் அப்படின்றது வெளியில தெரிய ஆரம்பிச்சிருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் இது அடுத்தடுத்து எந்தெந்த கட்டத்துக்கு போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தி உங்களுக்கு கருத்துக்களை கமெண்ட்ஸ் சொல்லுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம உடனே இப்பவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை மறக்காம டிங் நினைத்திருங்க.